என்ன உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய தெரியுமோ தெரியலையோ நான் பொன் விஜயராகவன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காலம் சென்ற அமரர் பொன்னப்ப மூத்த மகன் என்னுடைய அருமை தந்தையார் அமரர் பொன்னப்பநாடார் அவர்களுக்கு நாகர்கோயிலே திருவுருவச்சலை அமைக்கப்படும் என்று தமிழக அரசின் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுத்து அறிவித்த அவருடைய அந்த நல்ல மனதிற்கு நன்றி செலுத்துகின்ற வகையால் நானும் என்னுடைய குடும்பத்தை சார்ந்த என்னுடைய தம்பிமார் ரெண்டு பேரும் பேரப்பிள்ளைகளும் அவர்களோடு மாவட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் நாகர்கோவில் மாநகராட்சியினுடைய மேயர் திரு மகேஷ் மற்றும் இங்கிருக்கக்கூடிய நண்பர்களோடு சென்று எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்காக சென்றோம் அமர பொன்னப்பனடார் அவர்கள் இந்த சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரை பணியாற்றியவர்கள் அது மட்டுமல்ல கன்னியாகுமரி மாவட்டம் தாய் தமிழகத்தோடு இணைய வேண்டும் என்பதற்காக அன்றைய திருவிதாங்கூர் கொச்சி அரசில் போராட்டத்தை நடத்தி அன்றைக்கு அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்கள் திருவிதாங்கூர் கொச்சி சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக ரெண்டு முறை இருந்தார்கள் அந்த போராட்டத்தை நடத்திய தலைவர் தலைவர் மார்ஷல் நேசமணி அவருடைய தலைநாயகராக இருந்து அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி தாய் தமிழகத்தோடு இணைப்பதற்கு தன்னை அர்ப்பணித்து அர்ப்பணித்துக்கொண்ட ஒரு பெரிய மகான் அவருடைய நினைவாக அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையில் இன்றைக்கு சொல்லுவார்கள் தமிழ்நாட்டிற்கு எல்லை வகுக்கின்ற போது வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் அந்த கன்னியாகுமரி மாவட்டம் வரவில்லை என்று சொன்னால் நமக்கு தமிழ்நாட்டினுடைய எல்லை அப்படி இருந்த பிறகும் வேங்கடம் போய்விட்டது ஆனால் கன்னியாகுமரி நம்முடைய கைகளிலே வந்துவிட்டது அதற்கு காரணகர்த்தாவாக விளங்கிய அந்த மாமனிதருக்கு தமிழ்நாடு அரசினுடைய சார்பிலே முழு உருவச்சலை நட திறந்து வைப்பதற்காக அதை அனுமதித்த தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் பொன்னப்பனடார் அவருடைய குடும்பத்தின் சார்பாகவும் அந்த மாவட்டத்து மக்களின் சார்பாகவும் அவருடைய நண்பர்களுடைய சார்பாகவும் நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நந்தியினை தெரிவித்துக் கொள்வதற்காக வந்தோம் இன்றைக்கு அவரை முதல்வர் அவர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தோம் அது சம்பந்தமாகத்தான் நான் உங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றேன் மிக்க நன்றி வணக்கம் பொன்னாடார் அவர்கள் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து சிறப்பு மிக்க பணியாற்றி அவர் காலஞ்சென்றவர் கன்னியாகுமரி மாவட்டத்து மக்களுடைய நெஞ்சங்களில் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடியவர்கள் எங்களை போன்றவர்களுக்கு அவர் ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் அண்ணன் அவர்கள் கூறியது போன்று தமிழக இணைப்பு போராட்டத்தில் முன்கள பணியாளராக நின்று பல்வேறு அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் ஆளானவர் தியாக தளம்புகளை தன்னகத்தை கொண்ட எங்கள் மாவட்டத்து மக்களால் குமரி கோமேதகம் என்று அழைக்கப்படுகின்ற அமரர் பொன்னப்பநாடர் அவர்களுக்கு திருவுருவச் சிலையை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் தளபதி அவர்கள் தந்திருப்பது அந்த மாவட்டத்து மக்களையே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது எனவே இந்த தருணத்தில் மாவட்டத்து மக்களின் சார்பில் அனைவரும் நாங்கள் இணைந்து தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம் நன்றி குமரி கோமேதகம் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டப்பெயர் டாக்டர் அவர்களால் அவருக்கு சூட்டப்பட்ட பெயர் அவருடைய மறைவின் போது குமரி கோமேதகம் மறைந்தது என்று இரங்கல் செய்தி விட்டிருந்தார்கள் அதற்கு பின்னால் பேசுகின்றவர்கள் அவர் அவரை நினைவு கூறுகின்றவர்கள் எல்லோரும் குமரி கோமேதகம் என்று நினைவு கூறுவார்கள் அதைத்தான் முன்னாள் அவர்களும் இங்கே உங்கள் மத்தியிலே சொன்னார்கள் இப்போ சொல்லலாம் பொன்னப்பண்ணாடார் அவர்களுக்கு பெருமை சேக்கும் வகையாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து அவருடைய உருவ சிலையை குமரி மாவட்டத்தில் நிலுவதற்கு சத்தம் சத்தம் பொன்னப்பண்ணாடார் அவர்களுக்கு பெருமை சேக்கும் வகையாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு அரசும் வந்து அவர்களுக்கு உருவ சிலையை அமைப்பதற்கு அணையிட்டிருக்கார்கள் இது குமரிக்கு ஒரு பெருமை சேர்க்கும் வகையாகும் அது மட்டுமல்ல இந்த திருவுருவ சிலையை திறப்பதற்கு மனுவில் முதலமைச்சர் வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் உங்களிடம் நான் வைத்துக் கொள்கிறேன் நன்றி ஒரு வாரத்தில் நீங்கள் கன்னியாகுமரி மாவட்ட மக்களுடைய மனதில் நீங்காத இடத்தை பற்றி இருக்கின்ற தென் திருவாத தென் திருவிதாங்கூர் சமஸ்தானம் தாய் தமிழகத்துடன் இணை இணைவதற்கு உடல் ஆவியை ரத்தத்தை இந்த அமரர் ஆர் பொன்னப்பநாடார் அவர்களுக்கு அவருடைய நினைவை போற்றுகின்ற விதமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலில் முழு திருவுருவச் சிலை அமைக்கப்படும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவித்தார்கள் அந்த அறிவிப்பிற்கு குமரி மாவட்ட மக்களுடைய சார்பிலும் அவருடைய குடும்பத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அந்த சிலையை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அந்த திருவுருவச் சிலையை திறப்பதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வரவேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை தமிழக சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி சார்பாக நான் முன்வைக்கிறேன் மாநகராட்சி சேர்மன் அமரர் பொன்னப்பநடார் அவர்களுக்கு நாகர்கோவிலில் முழு உருவ சிலையை வைப்பதற்கு அனுமதி அளித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நந்தியினை தெரிவிக்கின்ற வகையில் அவருடைய குடும்பத்தாரோடு கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் மேயர் என்ற முறையில் நான் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்தனை பேரும் வருகை இருந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்தோம் எனக்கு ஒரு பெருமை மரியாதைக்குரிய அமரர் பொன்னப்பநாடார் அவர்கள் அரசியல்வாதி மட்டுமல்ல சிறந்த வழக்கறிஞர் அவர் வழக்கறிஞர் தொழில் நடத்திய அதே அலுவலகத்தில் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக வழக்கறிஞர் தொழிலை நடத்தியவன் நான் அந்த பெருமையும் எனக்கு இருக்கிறது நான் மேயராக இருக்கின்ற போது அவருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முழு உருவ சிலையை நாகர்கோவில் நிறுவதற்கு ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி அமரர் பொன்னப்பநடார் அவர்களுக்கு பெருமையை தேடித் தருவோம் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி Vamos lá, vamos